Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ஆப்பை பற்றின ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் தாங்க உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். myv3 ads பார்த்திங்க அப்படின்னா கடந்த 3 வருஷமாக நல்லபடியாக செயல்பட்டுட்டு இருந்துச்சுங்க. ஸோ அதில் பேமெண்ட் ப்ராப்ளமே வந்தது கிடையாது. எல்லாருக்குமே வந்து பேமெண்ட் வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. இடையில வந்து எலெக்ஷன் ப்ராசஸ்னால பேமெண்ட் கொடுக்கறத வந்து ஒரு 3 மாதம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை வந்து ஒவ்வொரு பிளானுக்காக கொடுக்க ஆரம்பித்தாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சினால் ஒரு சில பிரச்சனைகள்லாம் நிறையவே எம்டிக்கு வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டார். போனதுனால பேமெண்ட் வந்து கொடுக்க முடியலைங்க. இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஸோ இன்றைக்கான தகவல் myv3 ஆட்ஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ads ஆப்பை வந்து நம்ம முதல்ல அன்இன்ஸ்டால் பண்ணி ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து ப்ளே ஸ்டோரில் தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஸ்டால் பண்ண முடியாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எம்டியோட யூடியூப் சேனல்லையும் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா myv3 ads app வந்து ஸ்லோவாக தாங்க ஒர்க் ஆகுது. அதனால் யாரும் அவசரப்பட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு புதுசாக இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் பண்ண வேண்டாம். இப்போ வந்து ப்ளே ஸ்டோரில் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியலங்க. உங்களோட myv3 app வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஸோ அதனால் எப்போ வந்து ஆப் ஒர்க் ஆகுதோ அப்போ வந்து உங்களுக்கான சீலிங் அமௌண்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். myv3 ads ஆப்பை வந்து யாரும் இன்ஸ்டால் பண்ண முடியலன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாங்க. எம்டி வந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே கண்டிப்பாக பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. கூடிய சீக்கிரமே myv3 ஆட்ஸில் உள்ள எல்லா பிரச்சனையுமே சரியாகி எம்டி வெளியில் வந்து நல்லபடியாக நிறுவனம் செயல்படணும்னு சொல்லி எல்லாருமே கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.